நமச்சிவாய நாராயண ஹரே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். சாப்பாட்டுக்கு முன்னாடி தியானத்துக்கு போகிறோம். கீழே வச்சுக்கோமா, அப்படியே மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதா? சரி, இப்படியே கையிலே வச்சுக்குவோம். ஓம் ஹரே. இப்போ தெரியுதா? இப்போ தியானத்துக்கு போகிறோம் நம்ம. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ நமச்சிவாய. இவ்வளோ பாடுபடுறது எல்லாம் எதுக்கு? இந்த ஒரே ஒரு சான் வயிற்றுக்காக வேண்டிதான். ஒரு சான் தான் இருக்குது கரெக்டாக. இந்த ஒரு சான் வயிற்றுக்காக வேண்டிதான் இந்த நாய் பொழப்பு, பேய் பொழப்பு எல்லாம். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். எல்லோரும் சேமமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நாடு செல்வ செழிப்புமாக கொளிக்கணும், பணம் காசு புழங்கணும். நான் பாரதி வரியில் விதை, நாட்டாம வரியில் பாரதி குரலில்.